ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம உளுந்தங்கூழி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நூற்றம்பது கிராம் வெல்லம் எடுத்துக்கோங்க. நல்லா இடித்து தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இரநூறு கிராம் தண்ணியில் கலந்துக்கோங்க. திருப்பி இருத்து வச்சுக்கோங்க. திருப்பி நம்ம உளுந்தங்களி பண்ணுவோம்ல, அந்த மாவை ஒரு கப்பு எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அடுப்பில் வச்சுருங்க. கொஞ்சம் கட்டியாக அந்த மாதிரி இருந்தால் அது வெந்துட்டுன்னு அர்த்தம். நம்ம நம்ம பாவு காய்ச்சி வச்சுருக்கோம்ல, இருத்துக்கு இருத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கணுன்னா நம்மளுக்கே தெரியும் இது வந்து நல்லா வெந்துட்டு கொஞ்சம் அப்படின்னா தேங்காய் பூ போட்டு ஏலக்காய் எல்லாம் போட்டுங்க. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. வயசுக்கு வந்தவங்க எல்லாருமே குடிக்கலாம். வயசானவங்க யாருனாலுமே குடிக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்க. வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்டா குடித்தா ரொம்ப நல்லது. தேங்காய் பூ மேலே போட்டுருங்க. அப்புறம் என்ன சூப்பராக இருக்கும். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பாய். Thanks for வாட்சிங்.